இனியா பார்த்தீங்கன்னா, தன் அம்மாவோட ரெஸ்டாரண்ட் ஓப்பனிங் போக முடியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்தில் போயிட்டு இருக்கா. அவங்க ஹஸ்பண்டுமே வந்துட்டு, இப்போ எதுக்காக மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருக்க? அதான் அப்பா சொல்லியிருக்காருல ஃபங்க்ஷன் போய் வந்துட்டு அதுக்கப்புறம் போன்னு சொல்லிட்டு, அப்புறம் என்ன உனக்கு? ஆனால் இருந்தாலுமே வந்து ஓப்பனிங் போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு இனியா வருத்தப்பட்டு இருக்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். எங்கள் வீட்டெல்லாம் வந்துட்டு எங்கள் அப்பா சொல்கிறது தான் ஃபைனலு, அதுக்கு மேலே நாங்கள் எதுவுமே பேச மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இனியாவும் சமாதானம் ஆயிடுறாங்க. எல்லாம் முடிஞ்சு நைட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம செல்லியும் போயிட்டு இனியாவை கூப்பிட்டு வராங்க. வந்து இனியா வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டை பார்த்த உடனே ரொம்ப ஷாக்கிங் ஆகுது. என்னென்ன இப்படி ஒரு இடத்துல அம்மா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, இந்த ரெஸ்டாரண்ட் தேவையா அப்படின்னு சொல்லி கேட்க, ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அம்மா வந்துட்டு இங்கே ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னா அதுக்கு எதனா ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல போயிட்டு பார்த்தீங்கன்னா பாக்கியா கிட்டயுமே வந்து விஷயத்த கேட்குறாங்க. ஆனால் பாக்கியாவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நினச்சி கவலைப்படாதீங்க நீ, அதெல்லாம் பார்த்துக்கலாம், இந்த ரெஸ்டாரண்ட்டை வந்து நான் இன்னும் பெருசாக டெவலப் பண்ணி காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாக்கியா பார்த்தீங்கன்னா சொல்ல. ஆனால் இனியா பார்த்தீங்கன்னா நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லாமல் நீ ஏனமா ஏதோ சொல்லி என்ன குழப்ப பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருக்க. இனியாவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா செல்லியங்கிட்ட வந்து இந்த விஷயத்த கேட்குறாங்க. செல்லியனுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எல்லாம் தான் மூடி மறைச்சாலும் வந்துட்டு கடைசியில் உண்மையை எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னே இனியா பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழுகு வந்துடுது. ஒரு நேராக பாக்கியா கிட்ட போயிட்டு, ஏம்மா இப்படி பண்ண, எனக்காக என்னத்துக்குமா ரெஸ்டாரண்ட் எழுதி கொடுத்த, நீயே இப்போ தான் டெவலப் ஆகிட்டு வந்திருக்க, உனக்கு சரி தானே, எதுக்காக இப்படி பண்ணுற அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உங்கள் அண்ணன் எனக்கு என்ன சொன்னான்னு எனக்கு தெரியாது பாக் இனியா, ஆனால் வந்துட்டு நான் பண்ணது சரிதான். ஏன்னா வந்துட்டு நான் சம்பாதிக்கிறது எல்லாமே உங்களுக்காக தானே, நான் யாருக்கோ ஒருத்தருக்காக கொடுத்தேன், உனக்காக தானே கொடுத்தேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ சந்தோஷமாக இருந்தால் எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இனியாவை பாக்கியை சமாதானப்படுத்துகிறாங்க. ஆனால் பாக்கியா பார்த்துட்டிங்கன்னா என்னடா அம்மா இப்படி பண்ணிட்டாங்களே, இப்படி எல்லாத்தையுமே வந்து கொடுத்துட்டு இப்படி நடு ரோட்டில் வந்து நின்றுட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு இனியா பார்த்தீங்கன்னா ரொம்பவே பதறி போயிருக்காங்க. சரி அங்கிள் கிட்ட என்ன கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நேராக வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. வீட்டுக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா சுதாகர் கிட்ட, ஏன் அங்கிள் அம்மா ரெஸ்டாரண்ட் எழுதி கொடுத்துருக்காங்க, இந்த விஷயம் எனக்கு சொல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை பா இனியா, அது உனக்கு தெரிய வேணாம்னு சொல்லி நான் நினச்சேன். ஏன்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் அம்மா ஒன்றும் சும்மா கொடுக்கல, சும்மா கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ரெஸ்டாரண்ட் காசும் வாங்கிட்டாங்க. அதனால் நீ எங்கே என்ன தப்பாக நினச்சிவோ இல்லை உங்கள் அம்மாவை பற்றி எதனா தப்பாக நினச்சிடுவேன்னு சொல்லிட்டு தான் நான் உங்ககிட்ட சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னது அம்மா ரெஸ்டாரண்ட்டுக்கு காசு வாங்கினாங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமாம் ஃபஸ்ட்டு கிஃப்டாக கொடுக்குறேன்னு தான் சொன்னேன், ஆனால் வந்துட்டு கிஃப்டாக வாங்குறது எப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நான் தான் இதை அதுக்கான அமௌண்ட் கொடுத்துர்லான்னு சொல்லிட்டு காசு கொடுத்துட்டேன். அதனால் நீங்கள் அதெல்லாம் நினச்சி கவலைப்படாத இனியா, நீ சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இனியாமே இருந்துட்டு இருந்தாலுமே அம்மா பாவம் அங்கிள், அவங்களுக்கு எதனா ஹெல்ப் பண்ணலாம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு சுதாகர் இருந்துட்டு பார்த்தீங்கன்னா நானும் ஹெல்ப் பண்ணுறதுன்னு தான் சொல்கிறேன், அவங்க வந்துட்டு என் ரெஸ்டாரண்ட்டில் வந்து வேலை செய்ய சொல்லு, சூப்பர்வைசராகவோ ஏதோ ஒன்று நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி அங்கிள் இதுவும் நல்ல யோசனை, இதுக்கு நான் அம்மா கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா பார்த்தீங்கன்னா சமாதானம் ஆயிடுறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போக போகுது. அடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். மேலும் இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. Thank you.